அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. இமாம் அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதிகமான ஹதீஸ்களை நம்ம படிக்கும்போது கேள்விப்பட்டிருப்போம். நூல் அபுதாவூத் என்பதாக படிச்சிருப்போம். அந்த சஹியான அபுதாவூத் எழுதின இமாமுடைய பேரே அப்படியே அதுக்கு வச்சுருக்காங்க. அது எழுதின இமாம் பேரும் அபுதாவூத், இமாம் அபுதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவர்களின் இயற்பெயர் சுலைமான், தந்தையின் பெயர் அஸ்ஹல் அபுதாவூத் என்பது இவரின் புனைப்பெயராகும். இவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி இரண்டாம் ஆண்டு சஜஸ்தான் என்னும் நகரில் பிறந்தார்கள். இவர்கள் கல்வியை தேடி மிஸ்ர், ஈராக், குராசான் மற்றும் பல தீவுகளுக்கு பயணம் செய்தார்கள். இவர்கள் ஹதீஸ்களை மனனம் செய்த மேலும் சட்ட மேதைகளில் ஒருவராகவும் கணிக்கப்பட்டார்கள். என்றாலும் ஹதீஸ் கலையில் தனக்கென ஒரு தனி இடத்தை பெற்றிருந்தார்கள். இவரை பற்றி பெருமையாக சொல்லப்படுவதுண்டு. அதாவது நபி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இரும்பை எளிதாக்கி கொடுத்தது போன்று அல்லாஹ் இவருக்கு ஹதீஸ்களை விளங்கி மரணமிடுவதை எளிதாக்கப்பட்டு விட் அல்லாஹ் எளிதாக்கிவிட்டான். இமாம் அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இவ்வுலகில் ஹதீஸ்களுக்காகவும் மறுமை சொர்க்கத்திற்காகவும் படைக்கப்பட்டதாக சில உலமாக்கள் கூறியுள்ளார்கள். இவரை விட சிறந்த ஒருவரை நாம் கண்டதில்லை என்ற கருத்தும் இவரை பற்றி நிலவுகிறது. இவர்கள் எண்ணற்ற நூல்கள் இயற்றியுள்ளார்கள். அதில் தலை சிறந்து விளங்குவது சுனனுன் அபுதாவூத் என்னும் நூலாகும். இதில் நாலாயிரத்தி எட்நூறு ஹதீஸ்கள் இடம்பெற்றுள்ளன. இவற்றை ஐந்து லட்சம் ஹதீசுகளிலிருந்து தேர்ந்தெடுத்ததாக இமாம் அவர்களே கூறியுள்ளார்கள். இவர்கள் ஹிஜ்ரி முன்னூற்றி எழுபத்தைந்தாம் ஆண்டு சவ்வால் பிறை பதினாலில் பசரா என்னும் நகரில் வஃபாத்தானார்கள். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். இடியின் ஓசை. மழை பொழிவதற்கு முன் வானத்தில் மேகமூட்டம் ஒன்று சேர்கிறது. இதில் அல்லாஹ்வின் வல்லமையை பாரீர். இந்த மேகத்தில் இன்ஜினோ ஜெனரேட்டரோ பொருத்தப்படவில்லை. அதாவது இன்ஜினோ ஜெனரேட்டரோ பொருத்தப்படவில்லை. ஆனால் இந்த கார் மேகத்திலிருந்து இடி கிளம்பி அது பயங்கர ஓசை எழுப்பிக் கொண்டு இருள் சூழ்ந்த பகுதிகளிலும் வெளிச்சத்தை பாய்ச்சுகிறது. இதன் ஓசையை கேட்டதும் எவ்வளவு பெரிய கூட்டத்தின் நடுவே இருந்தாலும் நாம் கதிகலங்கி விடுகிறோம். இவை யாவும் அல்லாஹ்வின் வல்லமையின்றி வேறென்ன? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. நன்மையை ஏவி தீமையை தடுத்திருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது: எவனது கட்டுப்பாட்டில் என் உயிர் உள்ளதோ அவன் மீது ஆணையாக நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பது அவசியத்திலும் அவசியமாகும். அவ்வாறு செய்யாவிட்டால் பாவிகளுடன் சேர்ந்து உங்கள் மீது அல்லாஹ் தனது வேதனையை அனுப்பும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
பாருங்கள், இன்னொரு விஷயம் இருக்குது. நன்மையை ஏவி தீமையை தடுக்கிற கூட்டத்தில் நம்ம இல்லைன்னு சொன்னால் இயற்கையாகவே என்ன ஆயிடும்னு கேட்டால் தீமையை செய்யக்கூடிய கூட்டத்தாருக்கு தோதுவாகவே நம்ம இருப்போம் எப்பயுமே. இது ஒரு இயற்கை. ஒன்று, ஒவ்வொரு நேரமும் அல்லாஹ்வை நினச்சிக்கிட்டே இருக்கணும், ஒரு அமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அல்லாஹ்வை நோக்கி என்ன பயணத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும் நன்மையின் பக்கமாக. இல்லைன்னு சொன்னால் ஷைத்தான்ட்ட இந்த அளவுக்கு அவன்கிட்ட ஒரு ஆற்றல் இருக்குது, அப்படியே உள்ளத்தை கப்சா பண்ணுவான், அப்படியே பிடிச்சிருவானாம். அவன் அவனுடைய விஷயத்தை போட்டு எப்படி இன்னும் உங்களை மேலே அஞ்சு நேரம் தொழுவுற எப்படி நாலு நேரமாக தொழு வைக்கிறது, மூணு நேரமாக தொழு வைக்கிறது, இறுதியாக ஒன்றும் இல்லாமல் எப்படி ஆக்குறது, இப்படியே அவன் பின்னாடி இழுத்துக்கிட்டே இருப்பான். எனவே தான் நம்ம என்ன செய்யணும், நல்லதின் பக்கமாக அல்லாஹ்வின் பக்கமாக நெருங்கிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டினா பாவிற கூட்டத்தில் நம்ம தன்னறியாமலே போய் சேர்ந்துருவோம். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. தலைப்பாகையின் பின்பகுதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைப்பாகை அணியும் போது அதன் பின்பகுதியை தனது இரு புஜங்களுக்கு நடுவில் தொங்க விடுவார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நற்குணத்தின் சிறப்பு. நிச்சயமாக முஃமின் தனது நற்குணத்தால் நஃபில் தொழும் நோன்பாளியின் அந்தஸ்தை பெறுகிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். பாருங்க, ஒரு ஒரே ஒரு குணம் அது என்னாகுது, ஒரு தொழுகைக்கு, அது நோன்பாளியின் தொழுகைக்கு சமமாக அல்லாட்ட அங்கீகரிக்கப்படுது. நூல் அபுதாவுத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி, தொழுகையை பாராமுகமாக விடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தின் போது ஒரு கூட்டத்தாரை கண்டார்கள். அவர்களின் தலைகள் சுரண்டப்படுகிறது. தலை முழுவதையும் இவ்வாறே சுரண்ட சுரண்டி கரைத்த பின்பு அந்த தலை மீண்டும் உருவாகி விடுகிறது. மீண்டும் தலை சுரண்டி கரைக்கப்படுகிறது. இவ்வாறான தண்டனை அவர்களுக்கு தொடர்ந்து வழங்கி வேதனை செய்யப்படுகிறது. இக்கூட்டத்தார் யார் என ஹஜரத் ஜிப்ராஹீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடன் நபிகளார் வினவிய போது, தொழுகை சட்டை செய்யாது திரிந்தவர்கள் என பதில் கூறப்பட்டது. ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி, உலக பற்றின்மைக்கு வெகுமதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாவது, எவர் இவ்வுலகை நேசித்து அதிகமான ஆசைகளை வளர்த்திடுவாரோ அவரின் உள்ளத்தை உலக பற்றின் அளவுக்கு அல்லாஹ் தஆலா குருடாக்கி விடுவான். மேலும் எவர் உலகப்பற்றை துறந்து தனது ஆசைகளையும் குறைத்து கொள்வாரோ அவருக்கு அவர் கற்றிடாத ஞானத்தை அல்லாஹ் தஆலா வழங்குவான். வழிகாட்டி யாருமின்றி அவருக்கு ஹிதாயத்தை வழங்குவான். அப்போ ஒரு அல்லாட்ட அல்லாவுடைய ஞானம் கிடைக்கணும்னு சொன்னால் நமக்கு உலகப் பொருளுடைய ஆசைகளை குறைக்கணும். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி, இறை நம்பிக்கையாளரின் இருப்பிடம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், நிலையான சுவனைப்பதிகள், அதில் இவர்கள் நுழைவார்கள். இன்னும் இவருடைய பெற்றோர்களில், இவர்களுடைய துணைவியர்களில், இன்னும் இவர்களுடைய சந்ததிகளில் நல்லோர்களும் நுழைவார்கள். வானவர்கள் ஒவ்வொரு வாசலிலிருந்தும் இவரிடம் வந்து, நீங்கள் உலகில் பொறுமையாய் இருந்த காரணத்தால் உங்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக, எனவே மறுமையின் வீடு உங்களுக்கு மிக நல்லதாகிவிட்டது என்று அந்த மலக்குமார்கள் அந்த நல்லடியாரத்திலே கூறுவார்கள். சூரா ராதிலே அல்லாஹ் இந்த காட்சியை விளக்குகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம், கெட்ட இரத்தத்திற்கு வைத்தியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள், இரத்தம் குத்தி வாங்குதல் சிறந்த வைத்தியமாகும்.
ஏனென்றால் அது கெட்டுப்போன இரத்தத்தை சுத்தம் செய்கிறது, கண்ணின் ஒளியை அதிகரிக்கிறது, இடுப்பை லேசாக்குகிறது. பாருங்க, இதுக்கு பேர் தான் ஹிஜாமான்னு சொல்கிறது. இன்றைக்கி நம்ம செய்யக்கூடிய அந்த வைத்திய முறை ஹிஜாமா. அதாவது தோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு அடுக்கு நாலு அடுக்கில் இருக்குமா. அதை கெட்ட ரத்தங்களும் ஒரு குறிப்பிட்ட அடுக்குக்கு மேலே ஓடிக்கிட்டு இருக்கும். அதை ஒரு கப்ளிங் போட்டு அதை ஒரு ப்ரெஷரில் மேலே கொண்டு வந்துடுவாங்க அந்த கெட்ட ரத்தம். அப்புறம் அதில் நம்ம லைட்டாக ஒரு இதை போட்டு அதை மீண்டும் கப்ளிங் போடும்போது அந்த கெட்ட ரத்தம் அது வந்துடும். அப்படி உடம்பு உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட ரத்தத்தை வெளியேற்றானாலே நம்மள்ட்ட இருக்க ஹம்சா சைத்தானுடைய வீரியமும் குறையும். கெட்ட ரத்தம் ஓடுது இல்லவா, அதோடைய இதே நமக்கு மா மாற ஆரம்பிச்சிடும், வெளியே எடுக்கும்போது மாற ஆரம்பிச்சிடும். இந்த வைத்திய முறை நம்சாஸ்லாம் அவங்க செஞ்சுருக்காங்க. பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான், நோவினியை தொடரும்படி செய்யும் தர்மத்தை விட கனிவான இனிய சொல்லும் மன்னித்தலும் மிக மேலானதாகும். அல்லாஹ் தஆலா எவரிடத்திலும் எவ்வித தேவையும் இல்லாதவன், மிக்க பொறுமையாளன் என சூரா பக்ராவில் அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ எதை படித்தோமோ அதை அதல்லாமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் இருக்கக்கூடிய அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பே பேசக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹ். ஆமீன். ஹைரி சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பாருங்க, இந்த ஹிஜாமா வைத்திய முறை இங்கே முசிறியில் செய்கிறாங்க. முசிறியில் அவங்க ஒரு கிளினிக்கில் செய்கிறாங்க. சில விருப்பம் இருக்கிறவங்க சொல்லுங்கள், அங்கே நம்ம அவங்களுடைய லிங்க்கை நான் உங்களுக்கு செஞ்சு விட்றோம் இன்ஷா அல்லாஹ்.